கடலின் சீற்றம் சுனாமியாக வந்தபோது மாபெரும் பேரழிவை சந்தித்தது இந்த உலகம். சுனாமியின் கோர பிடிக்கு முன்னால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அதே போன்றுதான் கடவுளின் சீற்றத்தையும் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. கடவுள் முன் எவரும் நிற்க முடியாது. தனது பாவ செயல்களுக்கு தண்டனையாக கடவுளின் சீற்றமும் கடும் சீற்றமும் வெளிப்பட்டால் தான் அழிவது உறுதி என்பதை உணர்ந்த திருப்பாடல் ஆசிரியர் தனது பாவத்திற்காக கண்ணீர் வடிக்கிறார். அவர் வடிக்கும் கண்ணீர் அவரது படுக்கையை நனைக்கிறது, அவரது மெத்தையை கண்ணீரால் மிதக்கச் செய்கிறது. இரவு முழுவதும் தூக்கத்திற்கு பதிலாய் துக்க மிகுதியால் கண்ணீர் வடிக்கிறார். அதன் விளைவாக தனது பாவத்திற்கு பரிகாரமாக இறை இரக்கம் கிடைக்கும் என்றும் பாவத்திலிருந்தும் நோயிலிருந்தும் விடுதலை அடைவேன் என்றும் நம்புகிறார். எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள், கண்ணீர் வடியுங்கள் என்று இயேசு எருசலேம் மகளிரை பார்த்து கண்ணீர் வடிக்க அழைப்பு விடுத்தது போன்று கடவுளின் இரக்கத்தை பெற கண்ணீர் வடியுங்கள் என்று அழைக்கிறது இத்திருப்பாடல்.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும். பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
ஆண்டவரே, என் மீது சினங்கொண்டு என்னை கண்டியாதேயும், என் மீது சீற்றங்கொண்டு என்னை தண்டியாதேயும். ஆண்டவரே, எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் தளர்ந்து போனேன். ஆண்டவரே, என்னை குணமாக்கியருளும்.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
ஏனெனில் என் எலும்புகள் வலுவிழந்து போயின, என் உயிர் ஊசலாடுகின்றது. ஆண்டவரே, திரும்பவும் என் உயிரை காப்பாற்றும். உமது பேரன்பை முன்னிட்டு என்னை மீட்டருளும்.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும். பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
இறந்தபின் உம்மை நினைப்பவர் எவரும் இல்லை. பெருமூச்சினால் இளைத்து போனேன். ஒவ்வொரு இரவிலும் கண்ணீரில் என் படுக்கை மிதக்கின்றது. என் கட்டில் அழுகையால் நனைகின்றது. துயரத்தால் என் கண்கள் வீங்கி போயிற்று. என் பகைவர் அனைவரின் காரணமாக அது மங்கி போயிற்று.
பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும். பாவம் செய்தோம் சுவாமி, இரக்கமாய் எங்களை மன்னித்தருளும்.
தீங்கிழைப்போரே, நீங்கள் அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள். ஏனெனில் ஆண்டவர் என் விண்ணப்பத்தை கேட்டருளினார். அவர் என் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார். என் எதிரிகள் யாவரும் வெட்கி பெரிது கலங்கட்டும். அவர்கள் திடீரென நாணமுற்று திரும்பி செல்லட்டும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.